Hi friends, welcome back to Rk lifestyle. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா வந்து gold saving tips and tricks தான் பார்க்க போகிறோம். 2025இல் எப்படியெல்லாம் வந்து தங்கம் வந்து அதிகமாக சேமிக்கலாம், அதை பற்றின வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக ரிசீவ் ஆகும். அண்ட் நம்ம சேனலில் நிறைய gold saving, மணி சேவிங் ரிலேட்டடாக நிறைய சேவிங்ஸ் வீடியோஸ் இருக்குது. போஸ்ட் ஆஃபீஸ் பிளேலிஸ்ட் இருக்குது, ட்ரீம் ஹவுஸ் பிளேலிஸ்ட் இருக்குது, வீடு கட்டணும்னு ஆசை இருக்குது அவங்களுக்காக. ஸோ நம்ம சேனல் பார்த்தீங்கனாலே கண்டிப்பாக சேவிங்ஸ் பண்ண முடியும். ஸோ வந்து நம்மளோட ஓல்டு வீடியோஸையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கான தங்கம் மற்றும் வெள்ளி விலை என்ன அப்படின்னு பார்த்தலாம். நான் தொடர்ந்து வந்து gold ரேட் வந்து ஒரு ஒரு லாங் வீடியோலையும் சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து gold சீட் வந்து ரேட் கம்மியாக இருந்தால் நீங்கள் வந்து பே பண்ணிடுவீங்க அப்படின்றதுக்காக தான். இன்றைக்கி தங்கம் விலை வந்து கொஞ்சம் குறைவாகவே இருக்குது. 7040 ரூபா தான் ஒரு கிராம் தங்கம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பவுன் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பவுன் தங்கம் பார்த்தீங்கன்னா 56,320 ரூபாய். இதுதான் வந்து இன்றைக்கி ஒரு பவுன் தங்கத்தோட ரேட்டு. அப்புறம் வெள்ளி எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 98 ரூபாய். இன்றைக்கி வெள்ளியோட ரேட்டும் சரி தங்கத்தோட ரேட்டும் சரி ஓரளவுக்கு வந்து குறைவாகவே இருக்குது. ஸோ gold சீட் பே பண்ணாதவங்க மறக்காமல் பே பண்ணிவிடுங்க. தங்கம் சேமிப்பதற்கு நிறைய வழி இருக்குது. ஸோ அதை என்னென்ன அப்படின்னு தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களாலேயும் 50 100 பவுன் கூட வந்து வாங்க முடியும் நிச்சயமாக. 100 பவுன் உடனே இந்த ஒரு வருஷத்துல வாங்க முடியுமானா யாராலையுமே அது முடியாது. ஏன்னா gold ரேட் வந்து அவ்வளோ விற்கிது. ஸோ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு ஒரு 10 வருஷத்துலையோ 20 வருஷத்துலையோ நம்ம வந்து 100 பவுனை வந்து அச்சீவ் பண்ணிடலாம். ஸோ இது போலவே வருஷத்துக்கு நம்ம ஒரு 5 பவுன் 10 பவுன் நம்மளால் முடிகிறது அட்லீஸ்ட் ஒரு அரை பவுன் 1 கிராமாவது தங்கம் வந்து சேமிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து நம்மளோடைய 100 பவுனான ட்ரீமை வந்து நம்மளால் வந்து அச்சீவ் பண்ண முடியும். gold வந்து ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து சிறந்தது. எப்பயுமே நாங்கள் ஒரு ஒரு விஷயம் செய்கிறப்பையும் எங்கள் கூட இருக்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெல்ப்பாக gold தான். தங்கத்தை வந்து அடவு வச்சு விற்று அப்படி தான் வந்து நாங்கள் ஒரு ஒரு விஷயத்தை எங்களோட ட்ரீம் அச்சீவ் பண்ணுறதுக்கு தங்கம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அண்ட் வந்து நாங்கள் எந்த ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறதுனாலுமே கோல்டை வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். அது முக்கியமாக நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். நம்மள வீடியோஸை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் gold வந்து எந்த அளவுக்கு வந்து பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு. கோல்டோட ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போகும், குறைய வாய்ப்பே இல்லை. இது வந்து நான் ஃபஸ்ட்டு எதில் ஆரம்பிக்கலாம்னா நம்மளோட வீட்டில் இருந்து பண்ணுற சேவிங்ஸ், உண்டியல் சேவிங்ஸ்லேருந்தே ஆரம்பிக்கலாம். நம்ம உண்டியலில் தான் போடணும் அப்படின்னு இல்லை. நாங்கள் உண்டியலே கொஞ்சம் சேவிங்ஸ் வந்து பண்ணியிருக்கோம். அதெல்லாமே இந்த மாதிரி டக்குன்னு நம்ம எடுத்து வைக்கிறதுக்கு நம்ம உண்டியலை வந்து தேடிட்டு இருக்க முடியாது. என்ன போல் நீங்களும் வந்து நகை கடையில் கிடைக்கிற பர்ஸில் வந்து அமௌண்ட்டை வந்து சேர்த்து வச்சுக்கிட்டே வரலாம். தனித்தனியாக பிரிச்சுக்கோங்க. ஒன்றில் வந்து சில்லறை காயினும் ஒன்றில் வந்து பணமும் அந்த மாதிரி வந்து சேமிக்கிறதுக்கு வந்து பழகுங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். சில்லறை காசுலேயே இவ்வளோ அமௌண்ட்டு சேர்த்துருக்கோமா, அதே மாதிரி வந்து ஒரு பர்ஸில் வந்து அமௌண்ட்டே பணமே இவ்வளோ சேர்த்துருக்கோமா அப்படின்னு வந்து நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து கிடைக்கும். ஸோ அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிற விஷயமே அதுதான். சேவிங்ஸுங்கிறது நம்மளோட லைஃப்பில் வந்து ரொம்ப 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 முக்கியம். சேவிங்ஸ் மட்டும்தான் நம்மளை வந்து காப்பாற்றும். நம்மளை எந்த இடத்துலையுமே அவமானப்பட வைக்காது. நம்மக்கிட்ட காசு இல்லை அப்படின்னா 4 பேர் மதிக்கவே மாட்டாங்க. ஸோ நம்ம கையில் கொஞ்சமாச்சும் காசு வந்து சேமித்து வைக்கணும். அப்போ தான் நம்மளோட ஃப்யூச்சர் வந்து ரொம்ப பிரைட்டாக இருக்கும். நம்ம குழந்தைங்களோட ஃப்யூச்சரும் வந்து பிரைட்டாக இருக்கும். அதுதான் வந்து இதில் ரொம்ப முக்கியமான விஷயமே.
இந்த பர்ஸில் வந்து என்ன வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 800 ரூபாய் வந்து அமௌண்ட் வந்து இருக்குது. சில்லற காசும் இருக்குது, கொஞ்சம் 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 அமௌண்ட்டும் இருக்குது. இப்போ வந்து ஒரு கிராசரிஸ் வாங்க வெளில போயிருக்காங்க ஹஸ்பண்ட் அப்படின்னா மேக்ஸிமம் வந்து நான் கடைக்கு போக வாய்ப்பே இல்லை. ஏன்னா நான் வந்து 2 வீலர் 4 வீலர் எதுவுமே எனக்கு வந்து நான் ஓட்ட மாட்டேன். அது மாதிரி வந்து ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கறனால ஓட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நான் ஓட்டுறது இல்லை. அதனால பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் தான் வந்து மேக்ஸிமம் வெளில போய் வாங்கிட்டு வருவாங்க. வாங்கிட்டு வரப்போ அவங்க கொடுக்குற பேலன்ஸ், ஆனால் ஒரு ரூபா கூட அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ வந்து என்கிட்ட தான் கொடுப்பாங்க. கொடுக்குறப்ப அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சது தான் இந்த வந்து 800 ரூபா அமௌண்ட்டும். இது வந்து இப்போ ஒரு ரீசெண்டாக 1 வீக்குள்ளே சேர்த்து வச்ச அமௌண்ட்டு. இது எதுக்கு சேர்க்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா gold காயின் வாங்க. நம்மளுக்கு 100 மில்லிகிராம்லேருந்து gold காயின் கிடைக்கிது. எங்கே கிடைக்குதோ இல்லையோ நம்மளோட ஜிஆர்டியில் கிடைக்கிது, இபிகேல இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ரீகுமரனில் இருக்குது, தங்கமயிலில் கிடைக்கிது. தங்கமயிலில் 100 கிராம் கிடைக்குதான்னு தெரியல, பட் gold காயின் கிடைக்குது. இதில் எவ்வளோ அமௌண்ட்டு சேருதோ அந்த அமௌண்ட்டை வந்து நான் சின்னதாக ஒரு gold காயின் வந்து வாங்கலாம் அப்படின்னு இருக்கேன். என்ன போலவே நீங்களும் வந்து ஒரு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க டார்கெட்டை. இப்போ இந்த ஒரு பர்ஸ் வச்சுக்கிட்டு இதில் போடுற அமௌண்ட்டில் வந்து gold காயின் வந்து கண்டிப்பாக வாங்கிடணும். நம்மளுக்கு ஒரு சின்னதாக ஒரு தங்கம். ஸோ அதை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம gold காயின் மூலியமாக அச்சீவ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு ஃபெஸ்டிவலாக இருக்கட்டும், பர்த்டேவாக இருக்கட்டும், வெட்டிங் டேவாக இருக்கட்டும், இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்தாலும் உங்களை ஆசீர்வாதம் பணம் பண்ணி பணம் கொடுப்பாங்க இல்லையா பெரியவங்க, அந்த கேஷ் எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு பர்ஸில் சேர்த்து வச்சுக்கிட்டே வாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஒரு ட்ரெஸ் எடுக்கணும்னு ஆசையாக இருக்கும். பட் வந்து விஷ்லிஸ்ட்டில் போட்டு வச்சுட்டே இருப்போம். இருந்தாலும் அது தேவையா நம்ம பார்த்தோம்னா அந்த ட்ரெஸ்ஸை வந்து ஒரு டைம் போடுவோம். ஆன்லைன்லலாம் மேக்ஸிமம் வாங்குறது டக்குன்னு ஃபேட் ஆயிரும். ஸோ அந்த கேஷ் வந்து வேஸ்ட்டு தான். அந்த மாதிரிலாம் வேஸ்ட்டு பண்ணாமல் ஷாப்பிங் எல்லாத்தையும் தவிர்த்து எவ்வளோ உங்களால் சேவ் பண்ண முடியுமோ சேவ் பண்ணி இந்த பர்ஸில் போட்டுகிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் ட்ரீம் gold காயினை வந்து அச்சீவ் பண்ணிட முடியும். முடிஞ்ச அளவுக்கு வந்து மந்த்லி இந்த மாதிரி சேமித்து ஒரு சின்ன gold காயின் வாங்க பாருங்கள். ஏன்னா 100 மில்லிகிராம்ங்கிறப்ப நம்மளுக்கு 1000 ரூபாக்குள்ளே தான் வரும். ஈஸியாக நம்மளால் வந்து தங்கத்தை வீட்டுக்கு கொண்டு வந்துட முடியும். இந்த மாதிரி வந்து நம்ம டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி தங்கத்தை வீட்டுக்கு கொண்டு வந்துட்டே இருந்தோம்னா gold வந்து அதிகமாக நம்மளால் சேர்க்க முடியும். ஏன்னா மாதம் 100 மில்லிகிராம் நம்ம வாங்கினா கூட அது வந்து நமக்கு டக்குன்னு ஒரு கிராமாக வந்து மாறிடும் 10 மாதத்தில். ஸோ அதனால தான் சொல்கிறேன், என்ன போலவே நீங்களும் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. gold காயினை வந்து சேவ் பண்ண ஆரம்பிங்க. உங்களால் அதிகம் தங்கம் வந்து கண்டிப்பாக சேர்க்க முடியும். பெரிய பெரிய காயின் வாங்க முடியாததுக்காக தான் அவங்க வந்து 100 மில்லிகிராம்ஸ்லேருந்து காயின் வந்து கொண்டு வந்திருக்காங்க, எல்லாரும் வாங்கணும் அப்படின்றதுக்காக. ஸோ வந்து மறக்காமல் விசிட் பண்ணி ஜிஆர்டியோ எந்த கடையோ ஷாப்லேயோ இந்த மாதிரி gold காயின் வந்து சேர்த்து வச்சுட்டே வாங்க. இந்த அமௌண்ட்டில் வந்து gold காயின் வாங்கிட்டு உங்ககிட்ட காட்டுறேன். அடுத்து அந்த பர்ஸில் என்ன இருக்குன்னு பார்த்துடலாம். வந்து சும்மா சில்லற காசு கொஞ்சமாக வந்து போட்டிருக்கோம். உண்டியலில் இன்னும் நிறைய சில்லற காசு வந்து இருக்குது. பாப்பாவோட உண்டியெல்லாம் நான் அதை எடுத்து காட்டல. அதுலேயும் மொத்தமாக எல்லாத்தையும் இந்த மந்த் எண்டில் வந்து எண்ணி எவ்வளோ இருக்குது அப்படின்னு உங்ககிட்ட காட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து நான் வாங்கிறதுக்காக நாங்கள் வந்து ஷாப்புக்கு போகிறோம். கண்டிப்பாக gold காயின் வாங்கிட்டு இந்த மந்த் எண்ட்லேயோ இல்லை நெக்ஸ்ட் மந்த்து ஸ்டார்டிங்லேயோ உங்களுக்கு gold காயின் வீடியோ வந்து வரும். இன்னும் என்னால் முடிஞ்சிச்சு அப்படின்னா அமௌண்ட் வந்து சேர்த்து வச்சு அதையும் வந்து வாங்குவேன். ஆல்ரெடி gold காயினால் எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு லாஸ்ட்டாக ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் போயிட்டு அந்த வீடியோவையும் பாருங்கள். கண்டிப்பாக gold காயின் பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியும்.
ஏன்னா நம்மளுக்கு செய்கூலி சேதாரம் கம்மி. அதே மாதிரி ஜிஎஸ்டி ஆனால் போடுவாங்க. பட் வந்து ரீசேல் வேல்யூ அப்படியே நம்ம விற்றோம் அப்படின்னா வந்து அன்னைய ரேட்டுக்கே வந்து எடுத்துப்பாங்க. ஸோ gold காயின் வந்து மறக்காமல் எல்லோரும் என்ன மாதிரி சேர்த்து வச்சுட்டே வாங்க. இப்போதைக்கு என்கிட்ட ஒரு gold காயின் கூட இல்லை, எல்லாமே வந்து சேல் பண்ணிட்டேன். பட் வந்து இனிமேல் வந்து வாங்கி மொத்தமாக ஒரு பெரிய நகையோ இல்லை ஏதாவது ஒரு நம்மளோட ட்ரீம் அடையிறதுக்காக நான் வந்து சேர்த்து வைக்கலான்னு இருக்கேன். ஃபஸ்ட்டு பண்ண வேண்டிய முக்கியமான விஷயமே தங்கம் சேமிக்கிறதுக்கு gold சீட் போடணும். gold சீட் போட்டு நம்ம எடுக்கிறதுனால நிறைய நம்மளுக்கு லாபம் இருக்குது. செய்கூலி சேதாரமே இல்லாமல் நிறையா கடைகளில் கொடுக்குறாங்க. EBK போன்ற கடைகளில் ஒரு சில கடையில் வந்து இத்தனை பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு வந்து குறைச்சி கொடுக்குறாங்க. செய்கூலி சேதாரத்தில் 25% இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அப்படியே வாங்கிக்கலாம். அதுக்கு மேலே இருந்தால் அதுக்கு உள்ளதுக்கு மட்டும் நம்ம அமௌண்ட்டு கொடுக்கணும். அந்த மாதிரி வந்து ஒரு தங்கமயில் அந்த மாதிரி ஷாப்பில் இருக்குது. ஆனால் நமக்கு எந்த மாதிரி சீட்டு போட்டால் பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா கிராம்ஸில் ஆட் ஆகணும். ஏன்னா gold rate day by day increase ஆகிட்டே போகுது. ஸோ வந்து நம்ம வந்து கிராம்ஸில் ஆட் ஆகிற ஸ்கீம் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா அன்னன்னைய ரேட்டுக்கு gold வந்து நம்மளுக்கு சேவ் ஆகிடும். நம்ம ஒரு பவுனோ இல்லை அரை பவுனோ கா பவுனோ நம்ம சேர்த்ததுக்கு அப்புறமா நம்மளுடைய மெச்சூரிட்டி டேட் வரப்போ நம்ம போய் வந்து கோல்டாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். செய்கூலி சேதாரம் கொடுக்காம ஜிஎஸ்டி மட்டும் போட்டு, ஏன்னா நம்ம ஆல்ரெடி அமௌண்ட் கட்டிடுவோம், ஜிஎஸ்டி மட்டும் கொடுத்து இல்லை நம்ம எக்ஸ்ட்ரா போட்டு gold இன்னும் கொஞ்சம் அதிகமாக வாங்குகிறோம் அப்படின்னா அந்த ரேட்டுக்கு மட்டும் நம்ம வந்து செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி எல்லாம் போட்டு நமக்கு வந்து gold வந்து தருவாங்க. ஸோ gold சீட் போட்டு எல்லாரும் போடுங்க. ஆனால் gold சீட் பொறுத்த வரைக்கும் வந்து ஹெவி அமௌண்ட் வந்து யாரும் இன்வெஸ்ட் பண்ணிடுறாங்க. போய் 1 லட்சம் கட்டி வைக்கிறேன், இல்லை தயவு செஞ்சு அந்த தப்பை பண்ணாதீங்க. ஏன்னா பெரிய கடைங்க கூட மூடிட்டு போயிடுறாங்க கடையை. ஸோ அந்த மாதிரி பண்ணுறதுனால நம்மளுக்கு ரொம்ப லாஸ் ஆகிடும். எப்பயுமே 1000 2000 இன்வெஸ்ட் பண்ணலாம், அதிகபட்சமாக 5000 இன்வெஸ்ட் பண்ணலாம். அதுக்கு மேலே வந்து நீங்கள் gold சீட் வந்து போடாதீங்க, ஏன்னா நம்மளுக்கு சேஃப்டி கிடையாது. ஸோ வந்து அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து வேறு எதெல்லாம் சேமிக்கலாம்னா டிஜி gold, தங்கமயிலில் டிஜிட்டல் gold இருக்குது. நம்ம ஆப் செல்லுலேயே வந்து அந்த ஆப்பை வந்து தங்கமயிலுங்கிற ஆப்பை டவுன்லோட் பண்ணி 100 ரூபாயிலேருந்து நம்ம டெய்லி வந்து gold வந்து சேவ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரு பழக்கத்தை வந்து நம்ம பழக்கிக்கிட்டோம் அப்படின்னா அது ஒரு 15 நாள் 30 நாள் செஞ்சோன்னா அதே தொடர்ந்து செய்ய தோணும். ஸோ அதே போல் தான் நான் வந்து டிஜி கோல்டில் சேமிக்க ஆரம்பித்தேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து டிஜி கோல்டில் 4 கிராம் அரை பவுன் வந்து சேவ் ஆயிடுச்சு. அந்த வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். டிஜி கோல்டில் எப்படிலாம் தங்கம் சேமிக்கலாம், 100 ரூபா தான் போட்டு ஆரம்பித்தேன். அந்த வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பட் இன்றைக்கி வந்து நான் 4 கிராம் அரை பவுன் சேர்த்துட்டேன். தங்கம் விற்கிற விலைக்கு எனக்கு வந்து நிறைய அதில் பெனிஃபிட் இருக்குது. என்ன பெனிஃபிட் எல்லாமே அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அப்புறம் வந்து நம்ம இப்போ பழைய நகை யாராவது சேல் பண்ண போகிறாங்க நமக்கு தெரிஞ்சவங்க அப்படின்னா அவங்கக்கிட்டேருந்து நம்ம வந்து gold ரேட்டை மட்டும் கொடுத்து வந்து வாங்கிக்கலாம். செய்கூலி சேதாரம் இல்லாமல் நம்மளுக்கு கிடைக்கும், ஜிஎஸ்டி இல்லாமல் கிடைக்கும். ஸோ நமக்கு வந்து அதிக பெனிஃபிட் இருக்குது. நம்மளுடைய சொந்தக்காரவங்க யாராவது விற்க போகிறாங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து அந்த நகையை உங்ககிட்ட வாங்க முடியும் அப்படின்னா வாங்கலாம். அதுக்கப்புறம் வேறு என்னெல்லாம் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா வந்து gold நகை நம்மக்கிட்ட எந்த கடனுமே இல்லை அப்படின்னா உங்ககிட்ட gold jewellery இருக்குன்னா நீங்கள் gold ஜுவல்லரியை வந்து அடகு வச்சு உங்களால் எவ்வளோ கட்டி திருப்ப முடியுமோ அந்த அளவுக்கு மட்டும் அடகு வச்சு நீங்கள் வந்து gold வந்து வாங்கலாம். இப்படி பண்ணாலும் உங்களால் வந்து அதிகமாக தங்கம் வந்து சேமிக்க முடியும். தீபாவளிக்கு போனஸ் போடுறாங்க, பொங்கலுக்கு போடுறாங்க. அதே மாதிரி எந்த ஒரு சின்ன அமௌண்ட்டு கிடைச்சாலும் அதை வந்து நீங்கள் கோல்டாக வந்து மாற்றணும். சில்லறை காசை ஒரு ரூபாயாக இருந்தாலும் அதை சேர்த்து வச்சு நீங்கள் வந்து தங்க காயினாக மாற்றிங்கன்னா அது உங்களுடைய சாமர்த்தியம். ஸோ அப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்களால் கண்டிப்பாக உங்களுடைய 100 பவுன் அப்படிங்கிற இலக்கை வந்து அடைய முடியும். வந்து போஸ்ட் ஆஃபீஸில் கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணி அதையும் வந்து நீங்கள் தங்கமாக வாங்கலாம். அதை மட்டும் இல்லாமல், ஏன்னா நான் என்ன சொல்கிறேன்னா, எஸ்பி அக்கௌண்ட்டில் டெபாசிட் பண்ணிட்டே வந்து ஒரு மொத்த அமௌண்ட் வந்தோடனே சின்ன வட்டியோட கிடைக்கும், அதை எடுத்து நீங்கள் வந்து கோல்டாக மாற்றிக்கலாம். இதை மட்டும் இல்லாமல் போஸ்ட் ஆஃபீஸில் பேப்பர் gold இருக்குது. அதை பற்றி வந்து நான் தனியாக வீடியோ ஷேர் பண்ணுறேன். அது வந்து டிஜி மாதிரி தான். நீங்கள் வந்து இப்போ கட்டி வைக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டோட 8 வருஷம் கழிச்சு, அது எப்படின்னா ஃபிக்ஸடு தான், 2 கிராமு 3 கிராமு அந்த மாதிரி நீங்கள் வாங்கி gold பாண்டுன்னு அதுக்கு பேர், SGB sovereign gold bond. So அந்த மாதிரி வாங்கிட்டிங்கன்னா 8 வருஷம் கழித்து என்ன ரேட்டோ அன்னைய ரேட்டை வந்து கொடுத்துருவாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் கோல்டாக வாங்கிக்கலாம். இதுதான் வந்து சோவரிஜன் gold பாண்டுன்றது. அது தனியாக வீடியோ ஷேர் பண்ணுறேன், உங்களுக்கு அப்போ தான் புரியும். போஸ்ட் ஆஃபீஸில் அந்த மாதிரி gold save பண்ணுறதும் இருக்குது, அதுவுமே நிறைய பெனிஃபிட் இருக்குது. அதுவும் gold காயினும் அதுவும் ஒன்று தான் மேக்ஸிமம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட எண்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கு. கண்டிப்பாக இதில் வந்து உங்களுக்கு வந்து gold save பண்ணுறதுக்கான நிறைய ஐடியாஸ் கிடச்சிருக்கும். நெக்ஸ்ட்டு வீடியோவில் அடுத்தடுத்து எப்படியெல்லாம் gold save பண்ணலாம், மணி சேவ் பண்ணலான்னு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட மீட் பண்ணுறேன் friend. Thank you friend, thank you for வாட்சிங். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.